ஜீவனை குறித்து பேசிட்டு இருக்கோம். நம்ம ஜீவனையே பேசுறோம். ஜீவன் வாழ்வு உண்டாவதாக பேசுறோம். நீ வாழ்வாய், நீ சுகமா இருப்பாய், நீ ஆரோக்கியமா இருப்பாய், உன் குடும்பம் வாழும், நீ பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வை காண்பாய் என்பதை நம்ம பேசுறோம். ஆனா இந்த நாட்கள்ல நம்ம மரணத்தை குறித்து பேச வேண்டிய கட்டாயம் என்ன? தயவு செய்து மரணத்தை குறித்து பேசுகிற நாட்களை நிறுத்துவோம். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சாவை குறித்து பேசுகிற காலத்தை நிறுத்துவோம். ஆமென். நம்ம வாழ்வை குறித்து பேசுவோம். சதா காலமும் நிச்சயம் நித்தியமும் நம்ம வாழ்க்கையை குறித்து வாழ்வை குறித்து பேசுவோம். பிரச்சனைகள் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் கடல்ல தத்தளிச்சிட்டு இருந்தாலும் தத்தளிக்கிறவனுடைய நோக்கம் என்னதான் நம்ம இருக்கும், எப்ப கரை போய் சேருவோம் தான் இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவனுடைய மைண்ட் எல்லாம் டிவியேட் ஆகாது. அல்லேலூயா. நடு கடல்ல தத்தளிச்சிருக்கிறவன அவனுடைய நினைவுகள்லாம் சிந்தைகள்லாம் என்ன தெரியுமா இருக்கும்? எப்ப நான் கரை சேருவேன், எப்ப என்னை அன்பு காப்பாத்துவாங்க, எப்ப எந்த ஒரு படகு வரும், என்னைக்கு ஒரு கப்பல் வரும் தான் இருக்கும் வாழ்க்கையில. ஆமென். அவனுடைய நினைவுகளை நம்ம வாழ்க்கையில கூட, நம்ம வாழ்க்கையில எப்ப வாழ்வோம், எப்ப சுகமா இருப்போம், எப்படி நம்ம உயர்ந்த ஸ்தானத்துல நிற்போம், இப்படிதான் நம்ம எண்ணங்கள் இருக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய நினைவுகளும் நம்ம உயர்வா இருக்கிறத குறித்து தான் யோசிக்கணும். ஆமென். அல்லேலூயா. நம்முடைய எண்ணங்களும் நினைவுகளும் எப்படி இருக்கணுமா? நம்ம உயர்வா இருப்பதை குறித்து யோசிக்கணும். ஐயோ என்னைக்கு போயிடுச்சோ, இப்படி நடந்துருமோ, அப்படி போயிடுமோ அப்படி நினைக்கிறத பார்க்கணும். நான் உயர்வா இருப்பேன், நான் தேவனுடைய மகிமையில் வாழ்வேன், அவருடைய பிரசன்னத்துல வாழ்வேன், அவருடைய உதவியோடு வாழ், அப்படி பேச ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. அல்லேலூயா. கஷ்டத்துல, கடல்ல, பிரச்சனையில இருக்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கக்கூடாது? ஐயோ இந்த கடன் எப்படி இருக்குமோ, இல்லை, இந்த கடனிலிருந்து நான் மீண்டு வருவேன். அல்லேலூயா. நிறைய மனிதனுடைய வாழ்க்கையில, அநேகருடைய வாழ்க்கை கடல்ல தத்தளிக்கிறவங்க தான் இருக்கும். ஆமென். நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை இந்த காலை வேளையில கடல்ல தத்தளிக்கிறது போல, நடு கடல்ல கஷ்டப்படுவது போல இருக்குன்னா, உங்க நினைவுகளும் உங்க சிந்தைகளும் என்ன இருக்குன்னா, எப்படா நான் கரைக்கு போய் சேருவேன் தான் இருக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களுடைய நோக்கங்கள்லாம் எதை நோக்கி இருக்கணும்? கரையை நோக்கி தான் இருக்கணும். அல்லேலூயா. உங்களுடைய நினைவுகள், சிந்தைகள், பேச்சுக்கள், வாயின் வார்த்தைகள் எதுவுமே மாறவே கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். மாறவே கூடாது, டீவியேஷன் ஏற்படவே கூடாது, அதை விட்டு விலகவே கூடாது. நான் என்னைக்கு கரையை போய் சேருவேன், என்னைக்கு நான் கரையில போயிட்டு சுகமாய் வாழ்வேன், அப்படிதான் இருக்கணும். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நடுக்கடல்ல தத்தளிக்கிறவனுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். ஆமென். அவன் நினைக்க மாட்டான், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா நினைப்பானா? கடல்ல தத்தளிக்கிறவனுடைய வாழ்க்கையை நினைப்பானா? இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, என்னடா ஒரு வாழ்க்கை, செத்து போயிடலாமா அப்படி நினைப்பானா? இல்ல, எப்படா கரை போய் சேரும். ஆமென்.